கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பு கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கருப்பினிலாம் உடன் சலியாத மனமும் பகலாதவனை தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தி மாறாத வார்த்தையும் தலையில் வாராத கொடியும் தொலையாத நீதியும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழும் துயிலின் பாதத்தில் அன்பு உரிய பெரிய தொண்டரோடு கூட்டு கண்ட அழகழியாத அரிதிலும் திங்காதி கடையில் அமுதீசர் ஒரு பாகம் அகலாத ஓப்பானி அருளா அபிராமி தாயே. திருச்சிற்றம்பலம். வல்லான் சனியை வளர்ந்தரும் மதனை எல்லினை விரும்பினும் ஈசனை விரும்பினால் அதே நடந்த நலமெல்லாம் பெரிதும் துல்லிய சென்றிடும் துயரங்கள் யாவும் எதிர்ப்புகள் விலகி ஓட இன்பங்கள் யாவும் சேர மதிப்புடன் வாழ ஈசா மனம் கனிந்தருள்வாயே. வல்லான் சனியை வளர்ந்தரும் மதனை எல்லினை விரும்பினும் ஈசனை விரும்பினால் நல்லதே நடந்த நலமெல்லாம் பெரிதும் துல்லிய சென்றிடும் துயரங்கள் யாவும் எதிர்ப்புகள் விலகி ஓட இன்பங்கள் யாவும் சேர மதிப்புடன் வாழ ஈசா மனம் கனிந்தருள்வாயே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமானே திருவடியே சரணம். இவை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம ஓம் மச்சேந்திரநாதாய குலபூதாய அக்னிய பரிசுத்தாத்மே நம ஸ்வாக. கோரக்கநாதாய கோச்சிஸ்ய நம ஸ்வாக. ஓம் மச்சேந்திரநாதாய குலபூதாய அக்னி பரிசுத்தாத்மே நம ஸ்வாக. கோரக்கநாதாய கோச்சிஸ்ய நம ஸ்வாக. ஓம் மச்சேந்திரநாதாய குலபூதாய அக்னிய பரிசுத்தாத்மே நம ஸ்வாக. கோரக்கநாதாய கோச்சிஸ்ய நம ஸ்வாக. ஓம் மச்சேந்திரநாதாய குலபூதாய அக்னிய பரிசுத்தாத்மே நம ஸ்வாக. கோரக்கநாதாய கோச்சிஸ்ய நம ஸ்வாக. ஓம் மச்சேந்திரநாதாய குலபூதாய அக்னிய பரிசுத்தாத்மே நம ஸ்வாக. கோரக்கநாதாய கோச்சிஸ்ய நம ஸ்வாக. ஓம் மச்சேந்திரநாதாய குலபூதாய அக்னிய பரிசுத்தாத்மே நம ஸ்வாக. கோரக்கநாதாய கோச்சிஸ்ய நம ஸ்வாக. ஓம் மச்சேந்திரநாதாய குலபூதாய அக்னிய பரிசுத்தாத்மே நம ஸ்வாக. கோரக்கநாதாய கோச்சிஸ்ய நம ஸ்வாக. ஓம் மச்சேந்திரநாதாய குலபூதாய அக்னிய பரிசுத்தாத்மே நம ஸ்வாக. கோரக்கநாதாய கோச்சிஸ்ய நம ஸ்வாக. ஓம் மச்சேந்திரநாதாய குலபூதாய அக்னிய பரிசுத்தாத்மே நம ஸ்வாக. கோரக்கநாதாய கோச்சிஸ்ய நம ஸ்வாக. ஓம் மச்சேந்திரநாதாய குலபூதாய அக்னிய பரிசுத்தாத்மே நம ஸ்வாக. கோரக்கநாதாய கோச்சிஸ்ய நம ஸ்வாக. ஓம் மச்சேந்திரநாதாய குலபூதாய அக்னிய பரிசுத்தாத்மே நம ஸ்வாக. கோரக்கநாதாய கோச்சிஸ்ய நம ஸ்வாக. ஓம் மச்சேந்திரநாதாய குலபூதாய அக்னிய பரிசுத்தாத்மே நம ஸ்வாக. கோரக்கநாதாய கோச்சிஸ்ய நம ஸ்வாக. ஓம் மச்சேந்திரநாதாய குலபூதாய அக்னிய பரிசுத்தாத்மே நம ஸ்வாக. கோரக்கநாதாய கோச்சிஸ்ய நம ஸ்வாக. ஓம் மச்சேந்திரநாதாய குலபூதாய அக்னிய பரிசுத்தாத்மே நம ஸ்வாக. கோரக்கநாதாய கோச்சிஸ்ய நம ஸ்வாக.